பத்மஜா நாயுடு ஹிமாலயன் விலங்கியல் பூங்கா டார்ஜீலிங் உயிரியல் பூங்கா என்றும் அழைக்கப்படுகிறது. இந்திய மாநிலமான மேற்கு வங்காளத்தில் உள்ள டார்ஜீலிங் நகரில் உள்ள அறுபத்தேழு புள்ளி அஞ்சு ஆறு ஏக்கர், அதாவது இருபத்தி ஏழு புள்ளி மூணு ஹெக்டேர் பரப்பளவுள்ள உயிரியல் பூங்கா ஆகும். இந்த மிருகக்காட்சி சாலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டில் திறக்கப்பட்டது. சராசரியாக ஏழாயிரம் அடி, அதாவது ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி நாலு மீட்டர் உயரத்தில் உள்ளது. இது இது ஆல்பைன் நிலையங்களுக்கு ஏற்ற விலங்குகளை வளர்ப்பதில் நிபுணத்துவம் பெற்றது. மேலும் பனிச்சிறுத்தை, அழிந்து வரும் இமயமலை ஓநாய் மற்றும் சிவப்பு பாண்டா ஆகியவற்றிற்கான வெற்றிகரமான சிறைப்பிடிக்கப்பட்ட இனப்பெருக்கம் திட்டங்களை கொண்டுள்ளது. மிருகக்காட்சி சாலை ஒவ்வொரு ஆண்டும் சுமார் மூணு லட்சம் பார்வையாளர்களை ஈர்க்கிறது. இந்த பூங்காவிற்கு சரோஜினி நாயுடுவின் மகள் பத்மஜா நாயுடு அவர்களின் பெயரிடப்பட்டது.
வீடியோ எடுக்க கூடாதாண்டா, வீடியோ எடுக்க கூடாதாண்டா.
இந்த மிருகக்காட்சி சாலையானது இந்தியாவின் மையமாக செயல்படுகிறது மற்றும் உலக உயிரியல் பூங்காக்கள் மற்றும் மீன் வளங்களின் சங்கத்தின் உறுப்பினராக உள்ளது.
மானுமா.
இந்த கவரிமான், இந்த மான் பெரிய மான். இந்த கவரிமான். ஆ, ரெயின்டீர் ரெயின்டீர் தான் அது. ரெயின்டீர் தான் அது. இந்த இந்த போகுதே, ஆட்டுக்குட்டி போகுதே, அதுக்கிட்ட வச்சு அது இது என்ன?
ஹலோ.
இந்த கட் பண்ணி கட் பண்ணி எடுக்கல.
ம், எங்க இருக்குது?
இந்த நத்தி கட்டு.
பக்கத்து பக்கத்துல இருந்துச்சு. இன்னொருத்த இன்னொருத்த
बजरंग एवढाच आहे बाप्पा. पाहणं त्याचे पंजे.
நம்மள பார்க்க வராங்க, அவளோட இடத்துக்கு போறாளோ.
இல்ல.
இந்த பக்கம் பாரு.
பெங்கால் இயற்கை வரலாற்று அருங்காட்சியகம், டார்ஜிலிங். இன்று அருங்காட்சியகத்தில் பெரிய சேகரிப்புகள் மற்றும் மாதிரிகள் உள்ளன. இதில் பல வகையான பறவைகள் கூடுகள் மற்றும் பாலூட்டிகள், பூச்சிகள் மற்றும் பல உள்ளன. இது பரந்த அளவிலான இயற்கை கலைப்பொருட்கள் மற்றும் புதைபடிவங்களை காட்சிப்படுத்துகிறது. இந்த அருங்காட்சியகத்தில் நூற்றி பத்து வகையான முட்டைகள், முப்பத்தஞ்சு வகையான பாம்புகள் மற்றும் ஐம்பத்தேழு வகையான மீன்கள் உட்பட நானூறு வகையான பறவைகளின் எண்ணூற்றி இருபது மாதிரிகள் உள்ளன. இந்த அருங்காட்சியகம் டார்ஜிலிங் உயிரியல் பூங்கா வளாகத்தில் உள்ளது.